சிஏஜி அறிக்கை, அவங்களுடைய சிஏஜி அறிக்கையில ஒண்ணு சொல்லியிருக்காங்க, இந்த விபத்தெல்லாம் அடிக்கடி நடக்குது, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இருபது விழுக்காடு தண்டவாளங்கள் நல்ல நிலையில் இல்லை அப்படின்னு சிஏஜி அறிக்கை விட்டுருக்கு.
இந்த சிஏஜி அறிக்கையில ரயில்வே தட தண்டவாளங்கள் இருபது சதவீத தண்டவாளங்கள் மோசமா இருக்கிற செய்தியை சிஏஜி அறிக்கை சொல்லியிருக்கு.
இந்த தண்டவாளத்துலதான் நம்ம போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் தண்டவாளத்துல மோசமா இருக்குங்கிற அறிக்கையை சிஏஜியே கொடுத்திருக்கு. அப்ப இதையெல்லாம் சரி செய்வதற்கான என்ன நடவடிக்கையை இதுவரை எடுத்திருக்கீங்க? நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஏதாவது முகாந்திரமாவது இருக்கா? நீங்க அது கொடுத்து எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் வேணும்னு thanga tamilselvan வந்து கேட்டிருக்காரு. ரொம்ப முக்கியமான கோரிக்கை, இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்து பெண் ரயில்வே ஓட்டுநர்களை நியமிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஆனா தமிழ்நாடு அரசு எப்படி இங்க உள்ள அரசு பெண் ஊழியர்களுக்கு மகப்பேறு மருத்துவத்திலிருந்து எல்லா விதமான வாய்ப்பு வசதிகளும் செய்து தந்து அவர்களை வந்து நல்ல விதமாக அவர்களை வேலை பளுவில் இருந்து நீக்கி, அதாவது நல்லா ஒர்க் பண்ற ஒர்க் ப்ரெஷர் இல்லாத மாதிரி மைண்ட் செட்ல வச்சிருக்கிறது, கர்ப்பகால